ஆன்மீக களஞ்சியம் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் அனுமன் ஜெயந்தி பற்றி பார்க்க போகிறோம். ராமகாவியத்தின் முதுகெலும்பாக திகழ்ந்தவர் ஹனுமன்கள். ராமனை சீதையும் ஒன்று சேர்த்த பெருமை ஹனுமனையே சாரும். அப்பேற்பட்ட ஹனுமன் பிறந்த தினமை நம்ம ஹனுமன் ஜெயந்தியா கொண்டாடுறோம். இந்த வருஷம் நமக்கு அனுமன் ஜெயந்தி என்னைக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருக்கு. அன்னைக்கு நாள் முழுக்க நமக்கு அமாவாசை இருக்கு. அதனால நம்ம இந்த வழிபாடை பிரம்ம முகூர்த்தத்துல பண்றது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா நம்ம மாலை நேரத்துல கூட இந்த வழிபாடை பண்ணிக்கலாம். ஹனுமனை எதுக்கு நம்ம வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஹனுமனை வழிபடலாம். ஹனுமன் நவ கிரகங்களையும் தன் பின் ஒருவருக்கு பின் ஒருவராக வரவழைத்த தெய்வம். பிறகு அவர் சூரிய பகவான் கிட்டேயே போய் கல்வி கத்த கற்றுக்கிட்டாரு. அதனால கல்வி கல்வியில நம்ம சிறந்து விளங்கணும்னா ஹனுமனை நம்ம வழிபடலாம். அதே மாதிரி ஹனுமன் கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்ன தெரியுமா? உண்மையான பக்திங்க. உண்மையான பக்திக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா திகழ்ந்தவர் ஆஞ்சநேய பகவான். எம்பெருமான் ராமன் அவதாரம் முடிந்த பிறகு ராமர் வைகுண்டத்திற்கு செல்லும் போது ஹனுமனை கூப்பிட்டு கேட்கிறாரு, இது மாதிரி, மாருதி உனக்கு வைகுண்டத்துல நான் ஒரு பதவி தரேன், நீ என் கூட அங்க வந்து வைகுண்டத்துல இருந்துரு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஆஞ்சநேயர் சொல்றாரு, நாராயணா, நான் என்றும் இந்த பூலோகத்துல ஸ்ரீராம ஜெயம் என்ற திருநாமத்தை ஜபித்து கொண்டே இருப்பேன். யாரெல்லாம் வந்து ராமநாமத்தை ஜபிக்கிறாங்களோ அதே மாதிரி எங்கெல்லாம் ராமாயணம் ஒளி கேட்கின்றதோ அங்கு நான் சென்று எனது ஆசீர்வாதத்தையும் சகலவித நலன்களையும் தருவேன். அதுக்கு ஏத்த மாதிரி இன்றைக்கும் எங்கெங்கெல்லாம் ராமாயணம் படிக்கப்படுதோ இல்லை ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் சென்று அரூபமாக கண்ணீர் மல்க கையெடுத்து கும்பிட்டு ராமநாமத்தை ராமாயணத்தை கேட்கின்றாராங்க. அப்பேற்பட்ட உன்னதமான தெய்வத்தை நம்ம வழிபடுறதுனால நமக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும். ஏன்னா சீதா பிராட்டி மகாலட்சுமியின் ஸ்வரூபம், சீதையின் சிறந்த மகனாக திகழ்ந்தவர் ஆஞ்சநேயருங்க. நம்ம ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஹனுமானை எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்னாம் தேதி காலையில எந்திரிச்சு நீராடிட்டு உங்க வீட்டில் ஆஞ்சநேயர் படம் இருந்துச்சுன்னா ஆஞ்சநேயர் படத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் சாத்திக்கோங்க. அப்படின்னா ராமர் பட்டாபிஷேகத்தில் ஆஞ்சநேயர் இருப்பாரு, அந்த படம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். படமே இல்லைங்க எங்க கிட்ட அப்படின்னீங்கன்னா நீங்க ஒரு மனை எடுத்துக்கோங்க. அந்த மனையில ஒரு விளக்கேற்றி வச்சு நம்ம ஜெய் ஸ்ரீராம்னு நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. ஆஞ்சநேயர் நம்ம வீட்டுல எழுந்தருள் பண்ணி நமக்கு கண்டிப்பா அருள் புரிவாருங்க. நம்ம அன்னைக்கு உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அதை ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டுங்க வேண்டிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க கல்வியில சிறந்து விளங்கணும் அப்படின்னு நீங்க வேண்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஞ்சநேயருக்கு அன்னைக்கு வந்து துளசி மாலை சாத்தி வழிபடலாம். காரிய தொடர்ந்து நீங்க இப்போ ஒரு காரியம் எடுத்தீங்கன்னா அதுல தொடர்ந்து தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடலாம். பிறகு வந்து கோபம் அதிகமாக வருது, கோபத்தை கட்டே படுத்த முடியல அப்படின்னா நீங்கள் ஆஞ்சநேயருக்கு அன்னைக்கு வெண்ணெயை நெய்வேத்தியமாக பண் வச்சு வழிபடலாம். அப்படி இல்லைன்னா கோவில்களில் வெண்ணெய் நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அங்கே வெண்ணெய் சாத்துவாங்க இல்லையா, அது மாதிரி கூட நீங்கள் சாத்தி வழிபட்டுக்கலாம். அப்படி வீட்டில் படம் தான் இருந்துச்சுன்னா வீட்டில் இருக்க படத்துக்கு நம்ம நெய்வேத்தியம் வச்சு ப பூஜை பண்ணிக்கலாம். குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க இல்லை குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து சுந்தரகாண்டத்தை பாராயணம் பண்ணி அன்னைக்கு ஆஞ்சநேயரை நம்ம வழிபடலாம். இவ்வளோ வழிபாடு இருக்குது. இதில் உங்களால் என்ன பண்ண முடியுதோ அதை நீங்கள் பண்ணி ஆஞ்சநேயரை வழிபடலாம். ஆஞ்சநேயருக்கு சிறப்புக்குரிய நெய்வேத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழங்கள் தான் ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் பழங்களை நெய்வேத்தியம் பண்ணலாம். அப்படி இல்லைனாட்டிக்கு அவருக்கு சர்க்கரை பொங்கல், புளி சாதம் அதெல்லாம் உங்களால் என்னென்ன செய்ய முடியுதோ அதை நீங்கள் செஞ்சு வழிபடலாம். முக்கியமாக வந்து ஆஞ்சநேயர் கோயிலெல்லாம் என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா காரமான மிளகு போட்டு வெண்பொங்கல் கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டிக்கு மிளகு வடை, மிளகு உளுந்த வடை நமக்கு கொடுப்பாங்க. நீங்கள் அந்த மிளகு உளுந்த வடை உளுந்த வடையில் மிளகு போட்டு வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்க்காம சுட்டு அதை மாலையாக கட்டி கூட நம்ம ஹனுமானுக்கு நம்ம போட்டு வழிபடலாம். நம்ம உங்கள் வீட்டில் வந்து பெருமாள் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா கூட பெருமாள் ஃபோட்டோவுக்கு நீங்கள் இதெல்லாம் போட்டு வழிபட்டுக்கலாங்க. உங்களால் விரதமாக இருக்க முடிஞ்சுச்சுன்னா காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி ஒரு டம்ளர் பாலை நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். பிறகு மாலை மாலை நான் சொன்ன மாதிரி துளசி மாலை, வெத்தலை மாலை உங்களால் எது முடியுதோ சாத்தி நெய்வேத்தியம் தூப தீபங்கள் காமிச்சு நீங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். உங்களால் என்ன பண்ணி எவ்வளோ எளிமையாக வழிபட முடியுமோ அவ்வளோ எளிமையாக நீங்கள் வழிபடலாங்க. இது போன்ற அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.